Hello all, இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு மிளகாத்தூள் இருந்தாலே போதும், எல்லா சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதில் ஏதாவது டஸ்ட் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. ஜீரகம் நூறு, மிளகு நூறு கிராம். இது எல்லாத்தையுமே நீங்கள் வறுத்தும் சேர்த்துக்கலாம். வறுத்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் அரோமா எல்லாம் நல்லா தான் இருக்கும். அதை விட சன்லைட்டே பெட்ரு எனக்கு தெரிஞ்சு. சுக்கு பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம். மஞ்சள் மஞ்சள் இது வந்துட்டு முகத்துக்கு போடுற மஞ்சள் இல்லை, சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள், அது ஒரு ஐம்பது கிராம். சுக்கும் மஞ்சளும் ஐம்பது ஐம்பது கிராம். துவரம்பருப்பு ஒரு கால் கிலோ. இதில் ஒரு சிலர் துவரம்பருப்பு போடுவாங்க, போடாமல் விட்டுறலாம், உங்களோட விருப்பம். போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்தது கடுகு. கடுகு வந்துட்டு நூறு கிராம். கடுகு வந்து கலப்பு கடுகு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேண்டாம் கலப்பு கடுகு வேண்டான்றவங்க நார்மல் கடுகு, வெறும் கடுகு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நூறு கிராம் பெருங்காயம். இது எல்லாத்தையும் ஒரு நாள் முழுக்க நல்லா வெயிலில் சூடு படுற அளவுக்கு நல்லா வெயிலில் இருக்கணும். அந்த மாதிரி அளவில் காய வச்சுக்கோங்க. கூட ஒன்றேகால் கிலோ தனியா, ஒரு கிலோ குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் வே அதிகமாக வேணும், எங்கள் வீட்டில் இருக்கவங்க காரம் அதிகமாக சேர்த்துப்பாங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு கிலோ தனியாவுக்கு ஒரு கிலோ மிளகா கரெக்டாக இருக்கும். நீங்கள் வர மிளகா கூட நீட்டு மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். ரெண்டுத்தையும் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் அரைக்கணும். ஒரு நாள் வெயிலில் நல்லா வெயிலில் காஞ்சாலே போதும். நீங்கள் வறுக்கணுன்ற அவசியம் கூட இருக்காது, இதுவே போதும். நல்லா வெயிலில் காஞ்சதும் அரைச்சிட்டிங்கன்னா மிஷினில் கொடுத்து தான் அரைக்க முடியும். நம்ம வீட்டிலலாம் மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்க முடியாது. ஸோ இது பல்க் குவான்டிட்டின்றதுனால கண்டிப்பாக நம்ம வெளியே தான் கொடுத்து அரைக்கிறோம். இது மட்டும் எனக்கு அரைச்சதில் எனக்கு ரெண்டு கிலோக்கும் கொஞ்சம் கூட வந்தது. அதை ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஒரே ஒரு மிளகாத்தூள் போதும், எல்லா டிஷ்ஷுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.